அன்பர்களை, திருநாங்கூர் திவ்யதேசங்களை பார்க்கிறோம். நான்காவது தலம் திருச்செம்பொன் செய்கோவில். இத்திருக்கோவில் திருநாங்கூரின் நடுவில் அமைந்துள்ளது. இலங்கையில் ராவணனை அழித்த பின் ராமபிரான் அயோத்திக்கு திரும்புகையில் இத்தலத்தில் இருந்த திருடநேத்திரர் என்னும் முனிவர் குடிலிலே தங்கினார். இவர் கூறியவாறு ராமர் தங்கத்தினால் ஒரு பசுவை செய்து 4 நாட்கள் அதனை பூஜித்து பின்னர் அந்த தங்க பசுவை ஒரு அந்தணருக்கு தானம் செய்தார். அந்த அந்தணர் அதனை கொண்டு தற்போதுள்ள இந்த கோவிலை கட்டியமையினால் இதற்கு செம்பொன் செய் கோவில் என பெயர் ஏற்பட்டது. இந்த கோவில் உள்ள பெருமாள் செம்பொன் அரங்கர் எனவும் ஹேமரங்கர் எனவும் அழைக்கப்படுகிறார். பேர் அருளாளன் என்றும் அவருக்கு பெயர் உண்டு. பெருமாள் பரமபதத்தில் இருப்பதை விடுத்து பேர் அருளாளனாக இங்கு வந்து நம்மோடு இருப்பதாக ஐதீகம். காஞ்சிபுரத்தில் காஷ்யபன் என்னும் அந்தணன் மிக்க வறுமையில் வாடியிருந்தார். அவர் தவம் பல செய்தும் வறுமையிலிருந்து மீள இயலவில்லை. பின்னர் இத்தலத்தை பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்து திருமந்திரத்தை 3 தினங்களில் 32,000 தடவை ஜெபம் செய்து பெருமாள் திருவருளால் பெரும் செல்வத்தை பெற்றாராம். இதனால் இப்பெருமாள் செல்வத்தையும் வெற்றியையும் அருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த தலத்தை திருமங்கையாழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். மணவாள மாமுனிகளும் இந்த பெருமாளை தரிசித்துள்ளார். இப்பெருமாள் உறையூர் அழகிய மணவாள பெருமானுக்கு சமமாவார். அவரே இங்கு பேர் அருளாளன் என்னும் திருநாமத்தோடு இங்கு எழுந்தருளியுள்ளார். உறையூரில் உள்ளதைப் போன்றே இங்கும் பெருமாளுக்கு இரு பிராட்டிகள் உண்டு. உறையூரில் கமலவல்லி நாச்சியார் பூமி தேவியோடு எழுந்தருளியுள்ளார். இங்கு அல்லிமாமல நாச்சியார் பூமாதேவியோடு எழுந்தருளி நமக்கு காட்சி தருகிறார். ராமர் தவம் செய்து பெருமாள் கோவில் கட்ட அருளிய தலம் இது. எட்டெழுத்து மந்திரத்தின் மகிமையை உலகிற்கு உணர்த்தும் தலம். ருத்ரனும் திருமாலும் இணைந்து அருளுகிற தலம் இந்த தலம். சிறிய கோவிலாக அமைந்த இந்த கோவில் கருவறையில் பெருமாள் பேர் அருளாளன் என்னும் திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறார்.
கருவறை விமானம் கனக விமானம் எனப்படுகிறது. இங்கு கனக தீர்த்தமும் ஹேம புஷ்கரணியும் உள்ளன. கருவறை எதிரில் கருட மண்டபத்தில் கருடாழ்வார் உள்ளார். இதன் அருகில் உள்ள மண்டபத்திலேயே அனைத்து உற்சவங்களும் நடத்தப்படுகின்றன. அல்லிமாமலர் நாச்சியார் திருச்சன்னதி உள்ளது. திருக்கோஷ்டியூர் நம்பிகளுக்கும் இங்கு சன்னதி உள்ளது. வறுமையிலிருந்து விடுபடவும் செய்யும் தொழில் சிறப்பாக நடைபெறவும் பாவவினைகள் நம்மை விட்டு விலகவும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரங்களை அணிவித்து சகஸ்ரநாம அர்ச்சனைகள் செய்து நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். ஐப்பசி சுவாதியில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. மேலும் வைகுண்ட ஏகாதேசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் இங்கே விழா நாட்களாகும். தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் நடைபெறுகிற 11 கருட சேவையில் இப்பெருமாளும் கருடனில் உலா வருவது கண்கொள்ளா காட்சியாகும். வறுமை போக்கி வாழ்வில் உயர்வு அருளும் திருச்செம்பன் செய்கோவில் பேர் அருளாளரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.